இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் கர்த்தர் நன்மையானதை தருவார் என்கிற ஆண்டவர் கொடுத்த வாக்கு தத்தத்தோடு கூட சேர்ந்து கிறிஸ்துவில் விசுவாச ஊழியங்களின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளுக்கான Golden Apple வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளுவான், நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாய் இருப்பான். இன்றைய செய்தியின் தலைப்பு ஜெயம் கொள்ளுகிறவர்களாக இருங்கள். ஜெயம் கொள்ளுகிறவர்கள் என்றால் வெற்றி பெற்றவர்கள் என்று அர்த்தம். இன்றைக்கு பலர் வாழ்க்கையில் தாங்கள் ஒரு வசதியான நிலைமைக்கு சென்றதையே வெற்றி பெற்றதாக நினைத்து சந்தோஷப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பரிசுத்த வேதாகமம் சுட்டி காட்டுகிற உண்மையான வெற்றி என்பது என்ன தெரியுமா? ஆண்டவரை நாம் தெய்வமாக பெற்றிருப்பதுதான். ஆண்டவருடைய பிள்ளைகளாய் நாம் இருப்பது. தோல்வி பெற்றவர்கள் யார் தெரியுமா? ஆண்டவருடைய பிள்ளைகள் என்கிற பாக்கியத்தை இழந்து, ஆண்டவரையும் இழந்து, தனக்குண்டான ஆசீர்வாதங்களையும் இழந்து நிற்பவர்கள் தான். ஆகவே நாம் வெற்றி பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்றால் இந்த உலகத்திலே எதை இழந்தாலும் ஆண்டவரை மட்டும் இழந்து விடக்கூடாது. ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு நம்பிக்கை முழுவதையும் ஆண்டவர் மீது மட்டும் வைத்து ஆண்டவரையே சார்ந்திருப்பவர்கள் ஆண்டவருக்காக ஏதாவது ஒன்றை செய்து கொண்டிருப்பார்கள். மிக முக்கியமாக ஆண்டவருக்காக ஊழியம் செய்து ஆண்டவருக்காக ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துகிறவர்களுக்கு ஆண்டவர் வெற்றி வெற்றிகளை கொடுத்து அவர்களை ஆசீர்வதிக்கிறார். தன்னுடைய சொந்த குமாரன் என்கிற அந்தஸ்தை கொடுக்கிறார். அதுதான் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற உண்மையான வெற்றி. ஆண்டவரோடு இணைந்து நாம் பெற்றுக்கொள்கிற வெற்றிகள் தான் நம்மை பரலோகத்திற்கு அழைத்து செல்லும். இப்படி ஆண்டவரோடு கூட இணைந்து ஜெயத்தை பெற்றுக்கொள்ளும் நல்ல சந்தர்ப்பம் கிடைப்பதை தவறிவிட்டவர்கள் மிகவும் பரிதபிக்கப்பட்டவர்களாக இருப்பார்கள். நான் அந்த மனிதனுக்கு மேன்மையான உன்னதமான ஒரு ஸ்தானத்தை கொடுக்கும்படி விரும்பினேன். அவனோ தன் ஜீவியத்தை கெடுத்துக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை சீர்குலைத்துக் கொண்டான் என்று ஆண்டவர் நம்மை குறித்து சாட்சி கொடுத்தால் இந்த உலகத்திலே மிகப்பெரிய தோல்வியை நாம் சந்தித்தவர்கள் என்று அர்த்தம். நம்முடைய ஆத்துமா பாதாளத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். அநேகர் தங்களுடைய இருதயத்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுக்க பயப்படுகிறார்கள். பயங்களில் மிக மோசமான பயம் இதுதான். தேவனுடைய சித்தம் செய்ய திராணி இருந்தும் அதை செய்ய துணிவில்லாத பய உணர்வு மோசமான ஒன்றாகும். நமக்கு ஜீவன், சுகம், பெலன் கொடுத்திருக்கிற ஆண்டவருக்காக எதையாவது நாம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதற்கு நாம் தயங்கக்கூடாது. நம்முடைய அப்பா ஒரு மிகப்பெரிய கம்பெனிக்கு சொந்தக்காரராக இருந்து அதில் ஒரு முக்கிய பொறுப்பை நம்முடைய கரங்களிலே ஒரு நாள் ஒப்படைத்தால் நம்மால் அதை மறுக்க முடியுமா? யோசித்து சொல்லுகிறேன் என்று சொல்ல முடியுமா? ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வேலையும் அப்படிதான். இந்த உலகத்தில் அவருக்காக ஊழியம் செய்து ஆத்துமாக்களை நாம் சுதந்திரித்தால் தான் ஆண்டவருடைய பரலோக ராஜ்யத்திலே வெற்றியுள்ளவர்களாக நாம் நுழைய முடியும். நம்முடைய பங்கு பரலோகத்தில் தான் இருக்க வேண்டுமே ஒழிய இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவதாக இருந்துவிடக்கூடாது. ஆகவே ஆண்டவருடைய அழைப்புக்கு கீழ்ப்படிவோம், ஜெயம் கொள்ளுகிறவர்களாக இருப்போம். கர்த்தர் நன்மையானதை தருவார். ஆண்டவருடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலமும் இருப்பதாக. ஆமேன், ஆமேன்.